எப்படி நமக்கு மழை பெஞ்சால் அதுக்கு எறும்புக்கு இதாகாதோ அந்த மாதிரி இருக்கிறானுங்கன்னு வச்சுங்களேன். எவ்வளவு விமர்சனங்கள் வந்தாலும் அதை பற்றி கவலைப்படாத சொரணையற்ற ஒரு அரசாங்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அவருடைய கருத்துக்கள்லாம் ரொம்ப அருமையாக சொன்னார். அது வந்து அப்படியே ஒரு ரவுண்டே போயிட்டார், தேசிய வரைக்கும் போய் காஷ்மீர் வரைக்கும்லாம் போய் சொன்னார். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு ஏற்பட்ட இந்த நிலைமை இருக்குது பாருங்கள் அங்கே பஞ்சாபில், அதை மன்னிக்கவே முடியாத குற்றம். அதை வன்மையாக நாங்கள் Auditor Ramesh மக்கள் இயக்கத்தின் சார்பாக கண்டிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அடுத்ததாக நம்முடைய அருமை தம்பி Auditor Ramesh அவர்களுடைய வாரிசாகவும் அவர் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட அவர் ஆடிட்டர் ஒப்படைக்கிற போது ஒரு நல்ல பேச்சாளராக அவர் தயார் பண்ணணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட அவரை பொறுப்பு கையை பிடிச்சி ஒப்படைச்சார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவர் அருமையாக பேசுகிறாரு. நல்லா நிறைய பதிவுகளை இன்றைக்கி தனியாகவே இப்போ அவர் பதிவு போட்டு இன்றைக்கி வந்துட்டு இருக்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்ருக்குறோம். அருமையாக இருக்குது. ஒன்றிணைவோம் வான்னு சொல்லி அவர் ஒரு இந்துக்களை ஒன்றிணைவோம் வான்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தார். ரொம்ப நல்லா இருந்தது. அது மாதிரி அப்படிப்பட்ட பேச்சாளர் நான் வந்து என்ன பண்ணியிருந்தேன், அவரை அவர் வந்து இளம் தாமரை பேச்சாளர்னு சொல்லி ஒரு பட்டியல் போட்டு ஒரு ஒரு லிஸ்ட்டை நாங்கள் தயார் பண்ணி வச்சுருந்தோம். அந்த வளரும் பேச்சாளர்களில் அவர் முதன்மையானவர். அவரை வந்து தங்களுடைய கருத்துக்களை இந்த நீதிமன்றத்தில் பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பெரியோர்களே, தாய்மார்களே, குறிப்பாக Auditor Ramesh மக்கள் இயக்கத்தினுடைய யூடியூப் சேனலினுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், மேரா நாம் தனசேகரன், my name is Dhanasekaran, எனது பெயர் தனசேகரன். இப்படி மூணும் சொல்லி என்னை அறிமுகப்படுத்திக்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக, ஏன் இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு உலகம் தெரியாத ஒரு விளையாட்டு பிள்ளையாக திரிந்து கொண்டிருந்த என்னை, எனக்கு அப்பா கிடையாது. ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசுலேயே அப்பா இல்லாமல் அம்மாவினுடைய வளர்ப்பிலும் பாட்டியினுடைய வளர்ப்பிலும் வெறும் குடும்பத்தை மட்டுமே கண்டு வந்த, குடும்பத்தினுடைய வளர்ப்பிலே வளர்ந்து வந்த, உலகம் தெரியாத வளர்ந்து வந்த என்னை ஒரு முழுமையாக ஒரு நல்ல இளைஞனாக, ஒரு ஒழுக்கமுள்ள இளைஞன் நான் நினைக்கிறேன். அவங்களுடைய வளர்ப்பு தப்பாகாது. என்னுடைய செயல்பாட்டில் எந்த காலத்திலையும் அவங்களுடைய வளர்ப்பு தப்பாகாது. பெற்றால்தான் தந்தையா? இல்லை, நல்ல தலைவனாக இருந்தாலும் அவர் தந்தைதான் என்று நான் எல்லா இடங்களிலும் பெருமையாக சொல்வேன். என்னுடைய தலைவர் Auditor Ramesh அவர்களுடைய வளர்ப்பில் வளர்ந்த ஒரு முழுமையான பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் நான். அவர் கூடி சீக்கிரம் இறந்து போய்விடுவோம் என்று அவருக்கு ஏதோ ஒரு உள் மனது உள் மனதில் தோன்றியதனுடைய விளைவாக எனக்கு ஒரு குருநாதர் அவர் அறிமுகம் செய்து அதாவது தனிப்பட்ட முறையில் குருநாதராக இந்த பட்டிமன்றத்திலே நடுவராக இருக்கக்கூடிய அண்ணன் உதயகுமார் அவர்கள் அரசியல் ரீதியாக குருநாதராக இருந்து ஒரு ஒழுக்கமுள்ளவனாக வளர்ந்தாலும் ஒரு மேடை பேச்சில் இன்னும் தெளிவாக நம்முடைய பேச்சுக்கள் இருக்க வேண்டும் என்று என்னுடைய என்னுள் தைரியத்தை விதைத்த கன்னங்குறிச்சியினுடைய பகுதியினுடைய தலைவர், பாரதிய ஜனதா கட்சியினுடைய சேலம் மாநகரத்தினுடைய முன்னாள் தலைவர் தா மோகன் அவர்களையும், தலைவர் Auditor Ramesh அவர்களுடைய கல்லூரி கால நண்பர் திரு கே பி பத்மநாபன் அன்னார் அவர்களையும், அம்மா உமாராணி அவர்களையும், நம்முடைய Auditor Ramesh மக்கள் இயக்கத்தினுடைய அழைப்பை ஏற்று சென்னையிலிருந்து வந்து இங்கு எனக்கு முன்பு சிறப்பாக பேசி அமர்ந்திருக்கக்கூடிய இந்து இன போராளி, தமிழகத்தில் இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் முண்டி அடித்துக் கொண்டு யாரையும் எதிர்பார்க்காமல் தன்னந்தனியாக சென்று இந்துக்களினுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்து இன போராளி, தென்னகத்தினுடைய பால் தாக்கரே தமிழ் திரு அர்ஜுன் சம்பத் அவர்களுடைய போர்ப்படை தளபதி நண்பர் பாரத மாதா செந்தில் அவர்கள் சென்னையிலிருந்து இந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய அழைப்பின் பேரில் வந்து சிறப்பாக பேசி அமர்ந்திருக்கின்றார்கள். தமிழகத்திலே தமிழகத்திலுடைய மக்களுடைய கண்களில் இன்னும் தேசிய நீரோட்டம் இருக்கின்றது. என்ன காரணம் என்று தெரியவில்லை, யார் விட்ட சாபம் என்று தெரியவில்லை. ஒரு இந்து அமைப்புகளுக்கு கூட மக்களுடைய ஆதரவு இன்று வரை கிடைப்பதில்லை. ஏன் என்று சொன்னால், மைக்கு பிடிச்சவன்லாம் நல்லவனாயிட்டான், பேச தெரியாதவன்லாம் எதுக்கு லாய்க்கு இல்லைங்கிற பேருக்கு ஆளாயிட்டான். ஆனா தேசிய சிந்தனையில் உள்ள என்னை போன்ற, எனக்கு பின்னால் பேச இருக்கக்கூடிய என்னுடைய முன்னோடிகள் போன்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடிமட்ட தொண்டன் இந்துத்துவத்தினுடைய அந்த தாகத்தை இன்னும் விதைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கடைசி தொண்டன் இருக்கும் வரை இந்த தமிழகத்தை எந்த சக்தியாலும் எந்த ஆட்சியாலும் தேசியத்திலிருந்து பிரித்தெடுக்க முடியாது என்பதை ஆணித்தனமாக நம்பி இந்த பட்டிமன்றத்திலே எனக்கு பேசுவதற்காக வாய்ப்பளித்த நடுவர் உள்ளிட்ட பெரியவர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தமிழர்கள் அனைவருக்கும், அதாவது தமிழ் புத்தாண்டு இப்ப கிடையாது, இது வந்து பொங்கல், பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு அதற்கு மறுநாள் வரக்கூடிய மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, தமிழ் புத்தாண்டு என்று சொன்னால் மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரை, அதே மாதிரி சித்திரையிலிருந்து பங்குனி வரை. சித்திரை மாதத்தில்தான் மேஷ ராசி, பங்குனி மாதத்தில் தான் மீனராசி. இந்த பனிரெண்டு ராசிகளினுடைய ஒட்டுமொத்த ஆதிக்கத்தில் தான் இந்த உலகம் சுழன்று கொண்டிருக்கின்றது. ஆகையால் தமிழ் புத்தாண்டு என்பது சித்திரை மாதம் முதல் தேதிதான், தை மாதமெல்லாம் கிடையாது. அப்படி விடிய விடிய கணக்கு போட்டு பார்த்தாலும் தமிழ் புத்தாண்டு தை மாசத்துல கொண்டு வர்றதுக்கு ஏன் அறிவுக்கு வரலிங்க. அதாவது பொங்கல் இந்த நல்நாளில் தமிழகத்திலே நடைபெற்ற சில அசம்பாவிதங்களும் நம்முடைய மனதை இன்றும் வருடி கொண்டிருக்கின்றது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அம்மா அவர்கள் காலம் சென்ற பிறகு தமிழகத்தில் ஏதோ பெற்றோர்கள் இல்லாத ஒரு அனாதைகளாக இன்றைக்கு தமிழ்நாடு செயல்பட்டு கொண்டிருந்தது. ஜல்லிக்கட்டுக்கு தடை போட்டது யாரு? காங்கிரஸ் கட்சியில இருக்கக்கூடிய ஜெயராம் ரமேஷ். பீட்ட அமைப்புங்கிறவன் விலங்குகள் வந்து துன்புறுத்தப்படுது அப்படிங்கிற பேர்ல பீட்ட அமைப்புங்கிறது மூலமா ஜெயராம் ரமேஷனுடைய முயற்சியிலையும் இந்த ஜல்லிக்கட்டுங்கிற ஒரு நிகழ்ச்சியை வந்து நம்முடைய தமிழ் பாரம்பரிய நிகழ்ச்சியை வந்து தடை போட்டார்கள். அந்த நேரத்திலே பொங்கல் நிகழ்ச்சியில ஜல்லிக்கட்டு போராட்டம் சிறப்பாக நடைபெற்றுவத நடைபெற்றதற்கு காரணம் இன்றைக்கு பிரதமராக இருக்கக்கூடிய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய முயற்சியாலும் அன்றைய முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய முயற்சியாலும் தான் ஜல்லிக்கட்டு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒரு வழியாக எல்லா பிரச்சனையும் முடிவுக்கு வந்துச்சுன்னு நாமெல்லாம் ஒரு ஓரமாக அப்படி நிம்மதியாக பெருமூச்சு விடுறதுக்குள்ளார கொரோனா வந்துருச்சு. இன்னைக்கு எந்த நிகழ்ச்சியும் செய்ய முடியல, நாலு பேர் ஒன்னா நின்று பேச முடியல, நாலு பேர் மகிழ்ச்சியா நின்று கை கொடுத்துக்க முடியல, நாலு பேர் ஒரு இடத்துல நின்று நல்லபடியா பேசிக்க முடியல, பழக முடியல, கூடிக்க முடியல, கொலாவ முடியல. எல்லா விஷயத்துக்குமே இன்னைக்கு ஒரு சாபக்கேடு மாதிரி மொத்த உலக உருண்டைக்கும் ஒரு மிகப்பெரிய சாபக்கேடா இன்றைக்கு எல்லாருமே ஆளாயிட்டோம். ஒரு பொங்கலை கூட நிம்மதியாக வந்து கூடி ஒரு சந்தோஷமா சொந்த பந்தத்தோட கூடி நாம் வந்து கொண்டாடக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இல்லாத ஒரு பாவிகளாயிட்டோம். ஏன்னா இயற்கையிடம் நாம் விளையாடினோம், இயற்கை இன்று திரும்பி நம்மை ஆட்டி வைத்து விளையாடி கொண்டிருக்கின்றது.
அது விளையாட்டு அது காட்டுது.
அதோடைய விளையாட்டு அது காட்டுது. ஆனா நம்மளால் அந்த விளையாட்டை தாங்க முடியல, நம்மால் அதனுடைய சீற்றத்தை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதை எதிர்கொள்ள வேண்டும் என்றால் உயிரை பணயம் வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு நாம் இன்றைக்கு தள்ளப்பட்டு இருக்கின்றோம்.
தனி மனித ஒழுக்கம் என்பது வேண்டும். ஜல்லிக்கட்டு போராட்டம் நடத்துகிறோங்கிற பேரில் மெரினா பீச்சில் சில தெள்ளவாரி பசங்களை கொண்டாந்து நிற்க வச்சு போராட்டம் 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 போராட்டம்னு ஒழுங்காக இருக்கிற பசங்க மனசில் வந்து தப்பான விஷயத்தை வந்து ஊட்டி எல்லாத்தையும் கொண்டாந்து நடு ரோட்டில் நிற்க வச்சு எல்லா இடங்கள்லையும் பசங்க மாணவர்கள் ஒன்று திரண்டால், மாணவர்கள் அணிவகுத்தால், மாணவர்கள் புரட்சி வெடிக்கும், வெடித்தால் இந்த தமிழகம் இரண்டாக மாறிவிடும் என்றெல்லாம் பேசி இந்த தமிழகத்திலே ஒரு மிகப்பெரிய பிரிவினையை, தமிழகத்திலே மிகப்பெரிய ஒரு கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முயற்சி போன ஆட்சி காலத்தில், அதாவது அதிமுகவை வந்து பலவீனப்படுத்தணுங்கிறதுக்காக திமுக செய்த ஒரு மிகப்பெரிய சதி திட்டம். அந்த நேரத்தில் எல்லாரும் ஏதோ ஒரு இந்த ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, யூடியூப்பு இதெல்லாம் பார்த்துட்டு சில பேர் இன்னைக்கு மனநோயாளியாக ஆயிட்டான். மோடி, நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி எப்ப நான் வந்து பதினஞ்சு லட்சம் பேங்க்ல போடுறேன்னு சொல்லி சொன்னாரு.
அவரு எங்க சொல்லவே இல்லையே.
அவர் என்ன சொன்னாருன்னா, உலக வங்கியிலே இருக்கக்கூடிய இந்தியர்களுடைய கருப்பு பணத்தை மீட்டு வந்தால் ஒவ்வொருவருடைய வங்கி கணக்கிலும் பதினைந்து லட்சம் போடக்கூடிய அளவிற்கு கருப்பு பணம் அங்கே பதுக்கப்பட்டிருக்கிறது என்றுதான் சொன்னார். இன்னைக்கு வரைக்கும் அந்த பேஸ்புக் பதிவு போட்டுக்கிட்டே தான் இருக்கிறான்.
பத்து ரூபாயா?
நான் வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்து போட்டேன்.
பருப்பு வேணாமா?
இந்த அயோக்கிய பையனுக்கு எதுக்கு பிறந்த நாள் வாழ்த்து, இப்போ அவன் பிறந்ததே வந்து சாபக்கேடு, அவன் இவன்னு பேசுறானுங்க. யாரா வேணாலும் இருக்கட்டுமே, ஒரு மரியாதை வேணாம். பாரத பிரதமர் அடி இருக்கார்ல, அந்த ஒரு மரியாதை கூட தெரியாத அளவிற்கு ஒன்றும் தெரியாத சிறு வயது இளைஞர்களை இப்பொழுதிருந்து நஞ்சை விதைத்து தமிழகத்திலே ஒரு மிகப்பெரிய கலவரத்தை ஏற்படுத்துவதற்கான முயற்சி திராவிட கட்சிகளாலும் கம்யூனிஸ்ட் போன்ற பிரிவினை அமைப்புகளாலும் உண்டாக்கப்பட்டு வருகிறது. இவை அனைத்தையும் சரி செய்து ஒரு தரமான ஆட்சி, மக்களுக்கான ஆட்சி, சாமானியனுக்கான ஆட்சி வர வேண்டும் என்று சொன்னால் அது நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியை தவிர வேறு யாராலும் அந்த ஒரு தேசிய கண்ணோட்டத்தோடு இருக்கக்கூடிய ஒரு கட்சியை தவிர எந்த கட்சியாலும் அந்த ஒரு ஆட்சியை கொண்டு வர முடியாது. காரணம் என்னவென்று சொன்னால், பாரதிய ஜனதா கட்சி தனி மனிதனுடைய இயக்கம் அல்ல, அது ஜனநாயக இயக்கம். ஜனநாயகம் என்கின்ற வார்த்தை உயிரோடு இருப்பது பாரதிய ஜனதா கட்சியில் மட்டும்தான். எனவே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீது இவர்கள் சுமத்தக்கூடிய பொய் குற்றச்சாட்டு அதை அனைத்தையும் முறியடிக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனுக்கும் உண்டு, ஒவ்வொரு இந்து அமைப்புகளுக்கும் உண்டு. அது இன்னொரு தோழமை இந்து அமைப்பாக இருக்கக்கூடிய இந்து மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவர்களுடைய முன்னிலையிலே Auditor Ramesh மக்கள் இயக்கத்தினுடைய ஒரு மாபெரும் கனவு என்னவென்றால் அனைத்து இந்து அமைப்புகளையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதே எங்களுடைய கனவு. தலைவர் Auditor Ramesh அவர்களுடைய மிகப்பெரிய கனவு. அதற்காகத்தான் அவர் இந்த மண்ணிலே உயிரை விட்டார். எந்த கோவிலிலாவது ஒரு பிரச்சனை என்று சொன்னால் தன்னந்தனியாக அவருடைய வாகனத்தை எடுத்து யாரையும் எதிர்பார்க்க மாட்டார். தன்னந்தனியாக அவருடைய வாகனத்தை எடுத்து சென்று அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஆற்றல் உடையவர் தலைவர் Auditor Ramesh அவர்கள். அது மாதிரி ஒரு தேசிய நீரோட்டம் கொண்ட ஒரு அரசியல்வாதி தமிழ்நாட்டுக்கு வேணும்.
அதான் வந்துட்டார் அண்ணாமலை வந்துட்டார், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. அண்ணாமலை இல்லை, அவர் அண்ணாமலையார், திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் தான்
திராவிட இயக்கங்களுக்கு சமாதி கட்டாம அடங்க மாட்டார்.
நிச்சயமா நடக்கும். திருவண்ணாமலையிலிருந்து அந்த அருணாச்சலேஸ்வரர் தான் அண்ணாமலை அவர்களுடைய உருவில் தமிழகத்தை காப்பாற்றுவார் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. பாரதிய ஜனதா கட்சியை தவிர வேறு எந்த கட்சியாலும் இந்த தேசியத்தை, தமிழகத்தை ஒருங்கிணைப்பதற்கு எந்த கட்சிக்கும் திராணி இல்லை என்பதை சொல்லிக்கொண்டு அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை பொங்கல் வாழ்த்துக்கள், மாட்டுப் பொங்கல் வாழ்த்துக்கள், தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள், உழவர் திருநாள் வாழ்த்துக்கள் என்று சொல்லி வாய்ப்பளித்த என்னுடைய தலைவர்கள் அத்தனை பேருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க பாரதம்.
இந்து இயக்கங்களும் ஒன்றிணைந்து ஒரே சக்தியாக திரள வேண்டும் அப்படின்றது அவருடைய இந்த நீதிமன்றத்தில் பதிவு செய்திருக்கார்.